அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக ஒரு வருடம் கழித்து மிதுன ராசியில் உருவாகக்கூடிய புதாத்திய ராஜ யோகத்தின் காரணமாக கன்னிராசி அன்பர்களுக்கு மாபெரும் அதிர்ஷ்டங்கள் குவிய போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அவர்களுக்கு இந்த புதாத்திய யோகத்தின் காரணமாக அனைத்து விஷயங்களுமே சாதகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்கள்ல பார்க்கும் பொழுது அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் பேரதிர்ஷ்டம் ராஜயோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கு. அந்த வகையில் புதாத்திய யோகம் அப்படிங்கிறது கன்னிராசி அன்பர்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்கும், எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் அமையப்படுகிறது, இந்த நேரத்தை நாம் எவ்வாறு பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையலாம், வளர்ச்சியை பெறலாம் அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தில் நவ கிரகங்களின் இளவரசனாக கருதப்படுபவர் புத பகவான். இந்த புதன் புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றின் காரணியாகவும் விளங்குகிறார். அது மட்டும் இல்லாமல் மிதுனம், கன்னி ஆகிய ராசிகளினுடைய அதிபதியாகவும் இவர் இருக்காரு. கிரகங்கள்ல புதன் பகவான் 27 நாட்களுக்கு ஒரு முறை ராசியை மாற்றக்கூடியவர் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா குறுகிய காலகட்டத்தில் தன்னுடைய நிலைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர் அப்படின்னு கூட சொல்லலாம். இத்தகைய புத பகவான் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது ரிஷப ராசியில பயணித்து வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில ஜூன் மாதம் 14ஆம் தேதி புதன் தன்னுடைய சொந்த ராசியான மிதுன ராசிக்கு செல்கிறாரு. அதை தொடர்ந்து மறுநாளே பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஜூன் 15ஆம் தேதி கிரகங்களின் தலைவனாக கருதப்படும் சூரியன் மிதுன ராசிக்குள்ள நுழைகிறாரு. இதனால மிதுன ராசியில சூரியன் மற்றும் புதனின் சேர்க்கையானது புதாத்திய ராஜ யோகத்தை உருவாக்குகிறது. இந்த ராஜ யோகமானது ஜூன் மாதத்துல 2 முறை உருவாகிறதுங்க. இதனால இந்த ராஜயோகத்தினுடைய தாக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து ராசிகள்லையுமே காணப்படும். குறிப்பா மிதுன ராசியில உருவாக இருக்கக்கூடிய புதாத்திய ராஜயோகத்தால சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாகவே இருக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அந்த வகையில இந்த புதாத்திய யோகம் பார்த்தீங்க அப்படின்னா கன்னிராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய நற்பலன்களை தரக்கூடிய வகையில அமையப்பெறுகிறதுங்க.
அதாவது கன்னி ராசியினுடைய 10வது வீட்டில் புதாத்திய ராஜயோகம் உருவாகி இருக்கு. இதனால இந்த ராசிக்காரர்களினுடைய மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படும். பணி புரிபவர்களுக்கு வேலையில வெற்றியுடன் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். சிலருக்கு சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்குங்க. புதிய வாகனம் அப்படி இல்லைன்னா சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். ஏற்கனவே முதலீடுகளை செய்திருக்கீங்க அப்படின்னா அதுல இருந்து நல்ல லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. பரம்பரை சொத்துக்கள்ல இருந்து நல்ல பலனை நீங்க பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. திருமண வாழ்க்கை மற்றும் காதல் வாழ்க்கை இனிமையாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த புதாத்திய யோகம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பல வகைகளில் நன்மைகளையும் ராஜ யோகங்களையும் உங்களுக்கு உண்டு பண்ணுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதியும் வளர்ச்சியும் பெருமையும் பெறக்கூடியவர்களாக நீங்கள் வாழப்போகிறீங்க. அந்த வகையில் இந்த ஜூன் மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ராஜ யோகங்கள் பெறக்கூடியவர்களாக கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபார ரீதியாக குறிப்பிடத்தகுந்த முன்னேற்றமும் நிதிநிலை வசதியும் மேம்பட ஆரம்பிச்சிடும். மேலும் நீங்க நினைத்ததெல்லாம் சிறப்பாக நடந்தேறும் அப்படிங்கிறதுனால இந்த மாதம் கடின உழைப்புடன் வேலையை செய்வதால அதற்கான பலனும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால கடினமாக உழைக்கிறதும் விடாமுயற்சியுடன் செயல்படுவதாலும் உங்களினுடைய நிதி நிலைமை சற்று அதிகரித்து காணப்படும். கூட்டு வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கும் சாதகமான காலகட்டமாகவே இருக்கப்பெறப்போகிறது. பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. இது தவிர பண வரவுக்கான அனைத்துமே உங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்புகளும் சாதகமாகவே அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டங்கள் அள்ளி தரக்கூடிய ராஜயோகம் பெறக்கூடிய காலகட்டமாக இந்த புதாத்திய யோகம் உங்களுக்கு இருக்க பெறப்போகிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நல்ல பெயரும் அமோக வெற்றியும் பெறுவாங்க. மேலதிகாரிகள் உங்கள் வேலையை பாராட்டக்கூடிய வாய்ப்பு அதிகளவில் இருக்கு. பல காலமாக தடைபட்ட காரியங்கள் நிறைவேறுவதோடு நிறைவேறாத ஆசைகளும் இந்த காலகட்டத்தில் நிறைவேற ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்தில் வேலை சார்ந்த வெளிநாடு வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். இதன் மூலமா அபரிமிதமான பலன்களை பெற்றிட முடியும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் குடும்பத்திலையும் பணியிடத்திலையும் பல அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ராஜ யோகத்தால நீங்க ஜொலிக்க போகிறீங்க. இந்த காலம் தொழில் வியாபாரம் முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள்ல சுப பலன்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க.
நீண்ட காலமாக வெளிநாடு தொடர்பான வேலை தேடுபவராக நீங்கள் இருந்தாலோ அல்லது தொழில் தொடங்க விரும்பினா இந்த காலகட்டம் உங்களுக்கு பொன்னான காலமாகவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் விரும்பிய பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வேலை தேடக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. வியாபாரிகளுக்கு இந்த காலம் அதிக லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவே அமையப்பெறுங்க. மிகவும் அனுகூலமான காலகட்டமாக இந்த ஜூன் மாதத்தில் உருவாகக்கூடிய புதாத்திய யோகம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது. உங்கள் அனைத்து வேலைகள்லையுமே வெற்றி பெறுவதற்கான முழு வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களின் கடின உழைப்புக்கு இந்த காலம் நல்ல பலன்களை கிடைக்க பெறச் செய்யும். பணியிடத்தில் மேல் அதிகாரிகளினுடைய அன்பும் முழு ஆதரவும் கிடைக்க சாதகமாகவே இருக்கும் இந்த காலகட்டம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இது தவிர வியாபாரம் சார்ந்த உங்களின் முயற்சிகளில் இந்த காலம் ஒரு நல்ல லாபம் ஈட்டவும் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது மிகப்பெரிய யோக பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அனைத்து விஷயமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சட்டென்று முடிஞ்சிடுங்க. இது நாள் வரைக்கும் பலதரப்பட்ட இழுபறிகள், கால தாமதங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த மாதிரியான இழுபறி, கால தாமதம், இடையூறு இப்படி எதுவுமே ஏற்படாத வண்ணம் இந்த காலகட்டம் அமையப்பெற போகிறது. நீங்கள் எந்த விஷயத்தில் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்களோ அது உங்களுக்கு வெற்றி தாங்க. ஒரு விஷயமா நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பண வருவாய் அப்படிங்கிறது அதீத அளவில் காணப்படும். திடீர் பண வருவாய் உங்களுக்கு இருக்கும். திடீரென்று பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். சில பிரச்சனைகள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு திடீரென்று தலை தூக்கலாம். ஆனால் அது சட்டென்று அதிர்ஷ்டத்தின் வாயிலாக முடிந்து உங்களுக்கு சாதகமாகவே அமைய பெறுங்க. நாலா புறத்தில் இருந்தும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பண வருவாய் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் பண நெருக்கடிகள் உங்களுக்கு ஏற்படாது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விபரீத ராஜயோகம் இந்த புதாத்திய யோகத்தின் காரணமாக கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதிர்ஷ்டம் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பக்கம் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவிற்கு பார்க்கும் பொழுது உங்களுக்கு அனைத்து விஷயமுமே சாதகமான நிலைகளை உருவாக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து தற்போது ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், இல்லை வியாபாரத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சாலோ, இல்லை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைச்சாலோ கண்டிப்பாக இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முதலீடு பண்ணணும், பண பரிவர்த்தனை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் முதலீடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சிறு வியாபாரிகளுக்கு கூட நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு நல்ல பலன்களும் லாபங்களும் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிக அளவிலேயே இருக்குங்க. நீங்கள் எந்த வேலையில் கை வைத்தாலும் அதில் பார்த்தீங்கன்னா வெற்றி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். உங்களினுடைய நீண்ட நாள் ஆசைகள் அனைத்துமே நிறைவேறுங்க. அதிர்ஷ்டம் உங்களுடன் இருக்கும் மற்றும் புதிய வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கான வாய்ப்பும் அதிக அளவிலேயே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். திடீரென்று பண ஆதாயங்கள் ஏற்படலாம். இதன் காரணமாக முன்பை விட பொருளாதார நிலை மேம்படுங்க. முதலீடு செய்ய இதுவே ஒரு சிறந்த நேரம். வாகனம் வாங்க வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலையும் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் காணப்படுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையப்பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. மொத்தத்தில் கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ராஜ யோகமானது மிகப்பெரிய நம்பிக்கையையும் மிகப்பெரிய அனுகூல பலன்களையும் அதிர்ஷ்டத்தின் ஒரு வாயிலாகவும் உங்களுக்கு அமைய பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும்.